இந்த ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த கலர்ல தான் பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்களா, வெளியே திறந்தா ஒரு சும்மா அழகான ஒரு சிட் அவுட் மாதிரி இருக்குங்க. கரெக்டா நம்ம இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர்ல இருக்குது. இங்க இருந்து பார்க்கும்போது கம்ப்ளீட்டா எல்லாமே கோல்டு கலர்ல இருக்கு. நீங்க எங்க இருக்கீங்க? மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட்ல இருக்கீங்களா?
ஆமா, Multi cuisine restaurant.
Multi குசைனா கசின். இங்க இருந்து அங்க துப்பி இருக்கானுங்க, அதுல பாதி இங்க போடும். இதுக்கு பேர் தான் மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட். பாடி மிக்கு போர் விதமான இருக்கு பாருங்க இதுல. ஏன் இது நான் அந்த படம்ல தீரநதியாரம் ஒன்னா அந்த படத்துல கார்த்தி ஒரு bawariyaa கும்பலை தேடிட்டு வருவாப்புல, அப்படியே அதாதாங்க அந்த இடம் தான் அப்படியே தெரியுது ஃபுல்லா. ஆ கிதரா ஆ கலரு கண்ணாடி, அதை திறந்தீங்கன்னா அழகான ஜெய்சல்மர், Golden City ஜெய்சல்மருடைய கோட்டை. கோட்டை பார்க்கிங்க்கு பக்கத்திலேயே எங்களுக்கு ரூமு. அந்த பக்கம் நம்மளுடைய கரும்புலி அந்த நிக்குதா, துணியை காயப்பட்டி துண்டு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து பாத்தீங்கன்னா கோட்டைக்கு முன்னாடியே ரூம் போட்டோம். நேற்று ஒரு எட்டு மணிக்கு வந்தோம். ஒரு நல்ல ஒரு நண்பர், நம்ம ஊருக்காரரு, ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸில் வேலை பார்க்காரு. அவர் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணி ரூம் போட்டு கொடுத்து எவ்வளோ அலைச்சல் தெரியுமா. ரூம் நம்ம நார்மலாக நிறைய ரூம் இருக்கு, இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்ச ரூம்ல நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க சேஃபாக படுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஆர்வத்தில் அந்த அண்ணன் வந்து நமக்கு ரூம் போட்டு கொடுத்தாங்க. ஒரு சிங்கிள் ரூம் தான். மேலே மாடியிலேருந்து பார்க்கறதுக்கு நைட்டு வந்து கோல்டன் டெம்பிள் மாதிரி இருந்துச்சுங்க. அந்த கோல்டன் ஃபோர்ட்டு, இந்த ஊரையே ஜெய்சல்மரையே கோல்டன் சிட்டின்னு தான் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க தெரியுமா? இந்த ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த கலர்ல தான் பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்களா, இதே கலர்ல தான் அவ்வளவு பேரும் பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க. அப்போ கோட்டையும் அதே மாதிரி தான் இருக்கு. சன்னு படும்போது இந்த ஊரும் கோல்டு கலர்ல தான் இருக்கு. தங்க நகரம், ம் தங்க நகரம் ஜெய்சல்மர் அப்படின்னு சொல்லி டைட்டிலே வச்சிடலாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. சூப்பரான ஒரு லொக்கேஷன். இப்போ கோட்டையை சுத்தி பார்க்குற ஐடியா வந்து எனக்கு இல்லை. நம்ம நண்பர்களை காலையிலே அனுப்பிட்டேன், அவ்வளோ பேரும் போயிட்டாங்க. ஆனால் நான் வந்து ஜெய்சல்மருக்கு கோட்டைக்கு போய் போகலை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கால் கையெல்லாம் செம வலி. இப்போ அடுத்து நம்ம லீட் பண்ணி போகிறது நான், அதனால எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, உடம்புலாம் நிலை சரியில்லை அப்படின்னு ஒன்று நான் கொஞ்சம் இருந்துட்டேன். இருந்து என்னுடைய எடிட்டிங் வேலை ரெண்டு மூணு நாளாக வந்து சரியான எடிட்டிங் இல்லை, தம்ப்நெயில் இல்லை, மக்கள் நீங்கள் வந்து வருத்தப்படுறீங்க, அதனால அதை கொஞ்சம் மாற்றி சரி பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரூம்ல இருந்துட்டேன். இன்னும் சொல்ல போனால் எனக்கு கொஞ்சம் குளிர், இன்னைக்கு ரொம்ப குளிர். நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு டிகிரி போச்சு. அது பதினோரு டிகிரில ஈரப்பதம் அதிகம், கிடு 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 கிடுன்னு ஆடுற அளவுக்கு. இதுதான் எங்கள் ரூமு. ரொம்ப ரொம்ப சீப்பாக தான் கொடுத்தாங்க. ரெண்டு ரூமும் சேர்த்து ஆயிரத்தி எழுநூறுபா தான் கொடுத்தாங்கங்க.
ரெண்டு ரூமும் தங்கியாச்சு. இது வந்து ரெண்டு பேர் படுத்துக்கிட்டோம், எக்ஸ்ட்ரா பெட் ஒன்று போட்டு படுத்துக்கிட்டோம். நம்ம லக்கேஜ்லாம் இங்கே இருக்குது. அப்படியே வெளியே திறந்தா ஒரு சும்மா அழகான ஒரு சிட் அவுட் மாதிரி இருக்குங்க. இந்த இடமே அழகாக இருக்குல்ல, நல்ல செக்குடு டைல்ஸு. மேலே மேலே வந்து மாடியில் பார்த்தீங்கன்னா ஜெய்சல்மர் மாடியில் பார்த்தீங்கன்னா ஜெய்சல்மர் ஃபோர்ட்டு ஈஸியாக தெரியும். நான் இது வரைக்கும் போகலை. காலையிலேருந்து நம்ம வந்து அப்படியே எல்லாம் கிளம்பி குளிச்சு ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். வண்டி எல்லாம் ரெடி, பக்காவாக எல்லாம் போட்டாச்சு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோட்டை எப்படி தெரியுது, செமையாக இருக்குல்ல. அதான் ஃப்ளைட்டு போகுது பாருங்க. ஆ, ஜெய்சல்மருக்கு ஏரோப்ளேனா, ஆச்சரியம். ஏனென்றால் இது வந்து கரெக்டாக நம்ம இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம், நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டருக்கு போக போகிறோம். அந்த இடத்துலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் இருக்குது. வாவ், புறாக்கள் நல்லா இருக்குல்ல. இந்த ராஜஸ்தான் ரைடு வந்து எனக்கு உண்மையிலே புது புது ஊர்கள். இது வரைக்கும் நான் லடாக் லடாக்னு மூணு வாட்டி லடாக் போயிருக்கேன். ஒரு வாட்டி நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக போயிட்டு வந்திருக்கேன். நார்த் ஈஸ்ட் அனுபவம் வேறு, அது திருப்பி என்ன நினச்சாலும் எனக்கு கிடைக்காது. லடாக் அனுபவங்கள் வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை நான் பட்டதுனால அது ஒரு பெரிய ஒரு வித்தியாசமாக எனக்கு தெரியல. ஆனால் நம்ம இந்த ராஜஸ்தான் ரைடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைமும் நமக்கு வந்து அவ்வளோ சூப்பராக அனுபவங்களை கொடுக்குதுங்க. இங்கேருந்து பார்க்குற அவ்வளோ விஷயங்களும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு ஊர்களுமே வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இப்போ நம்ம உதய்பூர் பார்க்கும்போது அது ஃபோர்ட் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் ஜோத்பூர் பார்க்கும்போது அது வேற மாதிரி இருந்துச்சு. இப்போது ஜெய்சல்மர் இது டோட்டலி வேற மாதிரி இருக்கு. ஒரு தங்க நகரம், நம்ம சோழர்களின் தங்க நகரம் கண்டுபிடிச்சாச்சுன்னு ஆயிரத்தி ஒரு ஒன்றில் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி எல்லாமே தங்க கலர்ல இருக்குது. இந்த சிட்டியே தங்கம் தாங்க. இந்த வந்து பாருங்க, கம்ப்ளீட்டா தங்கமாக தான் இருக்கு. இதுதான் சிட்டி வியூ. சின்ன சிட்டி தான், ரொம்ப பெரிய சிட்டி கிடையாது. இங்கேருந்து பார்க்கும்போது கம்ப்ளீட்டா எல்லாமே கோல்டு கலர்ல இருக்கு. நம்ம ஜோத்பூர் வந்து எப்படி ப்ளூ கலர்ல இருந்துச்சோ அதே மாதிரி இது வந்து கம்ப்ளீட்டாவே கோல்டு கலர்ல இருக்கு. இந்த இடமே கோல்டு கலர் பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டா கோல்டு கலர். எல்லாருமே வந்து பிளான் பண்ணி தான் அடிக்கிறாங்க. பெயிண்ட் அடிக்கிறாங்களா இல்லைன்னா இது பூசி விடுறாங்களான்னு தெரியல. இந்த கல் அந்த மாதிரி கல்லு தான். ஏன்னா கோல்டன் சிட்டி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்த உடனே பைக்கை எடுத்துட்டு இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போக போறோம். அதுதான் இருக்கிறதுலே டாப்புங்க. நான் ஒரு டீயை குடிச்சிட்டு உங்ககிட்ட பேசுறேன். ஓகே கைஸ், சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன். பக்கத்துலேயே இந்த நம்ம ஹோட்டல் தங்கி இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு பார்த்துடுங்க. அதுக்கு பேர் பாருங்கன்னா friends and family multi cuisine restaurant and cafe. Multi cuisine restaurant மொட்டை மாடியில் வச்சிருக்காங்க. அவ்வளோதான். மொட்டை மாடியில் இருக்கிற சின்ன இடத்த நாலஞ்சு போஸ்டர் ஒட்டிட்டு ராஜா படத்தை போட்டுட்டு அதில் ஒரு சோஃபா மாதிரி ஒரு திண்ணையை கட்டி அதை சோஃபா போட்டு விட்டு, அண்ணே நீங்கள் எங்கே இருக்கீங்க?
என்ன?
மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட்ல இருக்கீங்களா?
ஆமா, Multi cuisine restaurant,
multi குசைனா கசின்?
multi cuisine
இங்க பாருங்க, multi cuisine restaurant and cafe.
cuisine restaurant.
Rate எல்லாம் அந்த ரேஞ்சில் இருக்குங்க.
இங்க பாருங்க, முன்னூத்தம்பது நானூத்தம்பது. ம் ஓ, இங்கிலீஷ்ல போட்டு அது பெஸ்ட்டுண்ணே, கரெக்டுண்ணே.
இங்கிலீஷ்ல போட்டிருக்கான்ல. இவ்வளோ ஆ இவ்வளோ நாள் ஹிந்தியில இருந்தது.
ஹிந்தி ஒவ்வொரு மெனுக்காடும் ஹிந்தியில இருந்துச்சு.
ஆ குஜராத் குஜராத்தி, ஹிந்தி, தெலுங்கு இப்படி போயிருந்தது. இப்பதான் உருப்படியா ஒரு இது வந்து இங்கிலீஷ்ல இருக்கு.
இவன் மட்டும் தான் இங்கிலீஷ்ல போட்டிருக்கான். அதனால ரேட்டு கூட. நீங்க இங்கிலீஷ் தெரிஞ்சா ரேட்டு கூட.
ஆமா, கூட வியூ வந்து நல்லா இருக்கு, சரியான வியூ.
ஆமா, இது செம்ம
பின்னாடி அப்படியே ஃபோர்ட்டு, அப்படியே இங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்பேசியஸா, நல்லா பின்னாடி தள்ளி கால் நீட்டி கூட உட்காந்து சாப்பிடலாம்.
படுத்துக்கிட்டே சாப்பிடலாம், படுத்துக்கிட்டே சாப்பிடலாங்க.
ஆ படுத்துக்கிட்டே கூட சாப்பிடலாம்.
அதுல என்ன இருக்கு?
இந்த பிளாஸ்டர்ஸ்லாம் வச்சிருக்கிறா.
ஏ
அப்படியே சாஞ்சிக்கிட்டு டீ குடிச்சோம்னா அருமையா இருக்கும்.
ஓ, அப்படியே சாயந்தர நேரம் உட்காந்து.
அப்படியே ஆமா, அப்படியே ரோட்ல அப்படியே பார்த்துக்கிட்டு ஃபோட்டோயும் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வியூ கிடைக்கவே கிடைக்காது.
ஆமா, கிடைக்கவே கிடைக்காது.
என்ன கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து மேலே ஏறி வரணும்.
ஆமா, படிக்கட்டை பத்திலாம் மல்டி குசன் ரெஸ்டாரண்ட் லிஃப்ட் பத்திலாம், லிஃப்ட் எப்படி இருக்கு, அதுல எங்க நம்ம ஆளுங்க பண்ணி வச்சிருக்க வேலை எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பூரா பண் பாக்கு. இங்க இருந்து அங்க துப்பிருக்கானுங்க, அதுல பாதி இங்க போடும். இதுக்கு பேர் தான் மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட். நம்ம ஆளை பாருங்க எவ்வளவு சிரிக்கிறாரு இதை பார்த்துட்டு, இந்த இடத்துக்கா வந்த அப்படின்னுட்டு. சூப்பரா ஒரு ராஜஸ்தானி டெசர்ட் பக்கத்துல இருக்கிறோம். அந்த டெசர்ட்டுக்கு நாங்க கொஞ்ச நேரம் போக போறோம். இந்த பாருங்க, இதெல்லாம் ஊக்காலாம் இருக்குங்க. ஏ ஊக்காலாம் இருக்கு. கொளுத்தி விட்டு ஊக்கா ஊதிக்கிட்டு இருக்கலாம் உங்களுக்கு. நான் நைட் ஆனா பாட்டு போடுவாங்களோ? சரி சரி சரி, அந்த மாதிரி வைபா இருக்கிற இடங்க சூப்பரா இருக்கு. ஸோ சாப்பிட்டுட்டு இது ஆலு பரோட்டா தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுக்கு மேல அதுல பேர்லாம் நிறைய வேத விதவிதமா போட்டிருக்காங்க. தெரியாம போயிடுச்சுன்னு வைங்களேன் மாட்டிக்கிடுவோம். அதனால ஆலு பரோட்டா சொல்லியிருக்கேன். சாப்பிட்டு அந்த அளவு போய் படுக்க வேண்டியதான். சரி, வண்டி ஓட்ட வேண்டியதான். நைட்டு பேசுற மாதிரியே பேசுறேனப்பா. ஓகே கேஸ், கிளம்பியாச்சு. என்ன அண்ணா என்னாச்சு? ஆ மெல்ல மெல்ல, என்னாச்சு? பைக் சாவி எங்க?
பாக்கெட்
சொல்லிதான் எடுத்துருப்பேன்ல. ஓ, இன்னும் பொண்ணு வரல அண்ணா.
இன்னும் ஒரு நாள் தான்.
நான் ஒரு நாள் ஒரு நாளும் பத்து நாளா சொல்லிட்டு இருக்கியா? ஆ,
அப்படிதான் வாழ்க்கை.
அதான் வாழ்க்கை. நம்பிக்கை தான் எல்லாம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஜெய்சல்மர் கோட்டையிலிருந்து நாங்க நம்பிக்கையோட எங்க போக போறோங்கிறத வீடியோல சொல்றேன், வாங்க போலாம். எல்லாம் பெரிய பெரிய தலைகள்லாம் உட்காந்துருக்கு பத்திலா. எல்லாம் இந்த ஏரியா தாதாக்கள் மாதிரி இந்த கால் மேல கால் போட்டு அப்படியே டெரரா உட்காந்துருக்காங்க பாருங்க. இவங்களை அப்பப்போ வந்து பார்த்துட்டு கையில முத்த கொடுத்துட்டு போறாங்க ஆளுங்க. அதுவும் இந்த வழியா போறவங்க கூட ஓ அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டிட்டு போறாங்க. பெரிய ஆளுங்க போல இருக்கு. இதாங்க ஜெய்சல்மர் ஊரு. எங்க பார்த்தாலும் மஞ்சள் கலர் தான். மஞ்சள் மஞ்சள்னு அடிச்சு வச்சிருக்காங்க. பெயிண்ட் அடிச்சிருப்பாங்களா பூசி வச்சிருப்பாங்களா தெரியல. இந்த கல்லு எங்க கிடைக்கும் தெரியல. இது வரைக்கும் பிங்க் கலர் கல்லு தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இந்த கல்லு ஒரு மாதிரி இருக்கு. இதை ஃபுல்லா அந்த ஊர் முழுக்க போட்டதுனால இதுக்கு பேரு Golden City Jaisalmer, desert club Jaisalmer. ஆ நம்ம போயிட்டு ரைட்டு போயிட்டு லெஃப்ட் போகணும். Okay okay okay. நிறைய டூரிஸ்ட்டை வச்சுதாங்க இவங்களுக்கு வாழ்க்கையே கம்ப்ளீட்டா டூர். பாடி மிக்கு போர் விமானம் இருக்கு பாருங்க. இதுல நாங்கள் அதனால தான் ட்ரோன் விடலை. இங்கே ஏர்ஃபோர்ஸ் எல்லாம் நிறைய உண்டு, அதனால ட்ரோன்லாம் எதுவும் விடலை. பக்காவாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பில்டிங் ஃபுல்லாகவே பாருங்க, ஃபுல்லாகவே அந்த மஞ்சள் கலரில் இருக்குதா, அதனால தான் gold colour, golden city. Kuldhara பதினெட்டு கிலோமீட்டர், லுத்ரவா. நேர் ஹைவே தான் போல இருக்கு. ஹைவேவா போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. எத்தனை ஆனால் ஹைவே கிடையாது. பதினெட்டு நிமிஷம் கிலோமீட்டர் முப்பது நிமிஷமா காட்டுதுல்ல. இங்க வந்து டூரிஸ்ட் நல்லா சம்பாதிக்கிறாங்கங்க. நம்ம மட்டும் ஏமாந்தோன்னு வைங்க சோழி முடிச்சிருவாங்க. அதனால ரொம்ப உஷாரா இருங்க. நாங்க எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு இருந்தா தான், நாங்க பைக்கர்ஸ்யா, நாங்க டிராவலர்ஸ் இல்லை. என்கிட்ட வந்து கேட்பாங்கல்ல, உனக்கு ச ஜீப் சஃபாரி வேணுமா, டெசர்ட்டு ஸ்டே வேணுமா, லஞ்ச் வேணுமா, டான்ஸ் வேணுமா, பாட்டு வேணுமா, ஃபைட்டு வேணுமான்னு கேட்பாங்கல்ல. அவங்ககிட்டலாம் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவோம் நாங்கள், திருப்பி திருப்பி அதே தான். ஏ we are not tourist, we are riders. ரோட்டில் படுப்போம், கண்டதை திம்போம், எங்கே வேணாலும் போவோம். இதுதான் செய்யணும்னு எங்களுக்கு ரூல்ஸ் கிடையாதுயா. எங்ககிட்டே அட்வென்ச்சர் நிறையா இருக்கு, நீ சொல்ற அட்வென்ச்சரை நாங்கள் அனுபவிக்கணும்னு ஆள் கிடையாதுயா அப்படின்னு சொல்லி வாயை மூடிடுவோம். அப்பா ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கிறது. ரோடு சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் ரோடே இல்லை. இந்த மாதிரி இந்த க சரல் மண் மாதிரி இடத்துல தான் போயிட்டு இருந்தாங்களாம். ஆனால் இப்போ பரவாயில்லைங்க, ரோடு கொஞ்சம் போட்டிருக்காங்க. ஏ இந்த இடம்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஏ இது நான் அந்த படம்ல தீரநதிகாரம் ஒன்னா அந்த படத்துல கார்த்தி ஒரு bawariyaa கும்பலை தேடிட்டு வருவாப்புல, அப்ப அவரு இறங்கி ஏறி போவாங்க பத்திலா, அதே மாதிரிதாங்க இருக்கு. இந்த நீளமா தெரியுற அந்த மலை எல்லாம் எனக்கு முன்னாடி தெரியுது, உங்களுக்கு இப்ப இதுல தெரியாது கோபுரம்ல, எனக்கு முன்னாடி அப்படியே தாங்க தெரியுது. இங்க பாருங்க, இந்த வீடுகள்லாம் கைவிடப்பட்ட அந்த bawariyaa கும்பல் வீடுகள் மாதிரியே தான் இருக்கு. எனக்கு முன்னாடி போ வரும் பாருங்க, இந்த அக்கா உட்காந்துருக்காவல்ல, ஐயோ அப்படியே அதேதான். இந்த பஸ்ல ஒரு ஃபைட் வரும் பாத்தீங்களா, அப்படியே அதாதாங்க அந்த இடம் தான் அப்படியே தெரியுது ஃபுல்லாவே. ஓ வந்துட்டோம் அண்ணையா. தீர நதியாரம் ஒண்ணுல கிளைமேக்ஸ்ல தீவிரவாதி சி தீவிரவாதியில கொள்ளக்காரங்களை தேடிட்டு வருவாப்புல, சேம் அதே பிளேஸுங்க. அந்த படம் இங்கதான் எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க சொன்னாங்க. அது அப்படியே அந்த வீடியோ படத்துல பாக்குற மாதிரியே தாங்க இருக்கு.
ஆஹா, தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் கூட்டு போவார்ல, இன்னும் தோ இன்னும் தோன்னு நடக்க வச்சு நடக்க வச்சு சேம் அப்படியே தான். காய்ஸ், அந்த மெயின் ரோட்ல இருந்து திருப்பி அப்படியே ஒரு ஒரு சிங்கிள் ரோடுக்குள்ள வருது. இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டர் காட்டுது பார்த்துடுங்க இந்த சிங்கிள் ரோட்ல. நான் சொன்னேன்ல அந்த ஏரியா, அந்த ஏரியாக்குள்ள தாங்க கூட்டிட்டு வருது. இது ஒரு பாலைவன மண்ணு மாதிரி தான் இருக்கு இதெல்லாமே. பாலைவனத்துல இருக்க மண்ணு பத்திலா. ஆனா சாண்டியூன்ஸ் மாதிரி இல்ல, நார்மலா பாலைவன மண்ணு மண்ணா இருக்கு. சாண்டியூன்ஸ் போனா இன்னும் கொஞ்சம் ரொம்ப தூரம் போகணுமா? வா வா, மெல்ல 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 அடி தூக்கி அடிச்சு பறக்குதே. கார்லாம் பயங்கரமா வேகமா போறாங்க. ரோடு மோசமா தான் இருக்கு. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாவே உருவாக்கி வச்சிருக்காங்க பாருங்க இந்த குல் குல்தாராங்கிற ஊரை. ஆனா யாருமே ரோடு போட மாட்டேங்கிறாங்க. போட போறாங்களோ? அங்க ஒரு ஹோட்டலா ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. எல்லாமே கோல்டு தான், மஞ்சள் கலர் தான். இந்த வீடியோ ஃபுல்லாவே மஞ்சளா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சேம் அதே தாங்க, முழுக்க முழுக்க அப்படியே தான் எடுத்திருக்காங்க போல இருக்கு. இதே க மலைப்பகுதியில் தான். லெஃப்ட் ரைட்டு பாருங்க, அவங்க அந்த கஷ்டப்பட்டு நடந்து வருவாங்களா மேடு மலை இதெல்லாம் ஏறி இறங்கி, அதே மாதிரி தான் இடக்கு இடமும் இருக்கு. நம்ம ஊரில் டூ ஷூட்டிங் பார்க்க ஸ்பாட் பார்க்குறதே கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இதில் எங்கே பார்க்குற பாருங்க, ராஜஸ்தானில் நம்ம தமிழ் மூவி, அதுவும் சக்ஸஸ்ஃபுல் மூவி, வேற லெவல் மூவி அது. தீரன் அதிகாரம் முன்னோடைய அந்த ஒரு இதை பார்த்தாச்சுங்க. நம்ம டூரிஸ்டாக ஏகப்பட்டது வர்றாங்க போங்க. சிங்கிள் ரோடாக போயிட்டுருக்கு. இப்போ டபுள் ரோடு போட ஒரு கொஞ்சம் பெரிய ரோடாக போடுறதுக்கு ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
போட்டிருக்கு, இங்க போட்டிருக்கு பாருங்க, குல்தாரா. லெப்ட்ல போதான். கண்டுபிடிச்சிட்டீங்க குல்தாரா.
कुलदरा।
ஆ கிதாரா குல்தாரா ஊருக்குள்ள வந்துட்டோம் தம்பி. குல்தாரா, குல்தாரா பாய். ஏ குல்தாரா, ஆ குல்தாரா இங்க தான் இருக்க.
हाँ हाँ ये कुलदरा है।
பையன் ஊர்ல இருக்கிற அந்த பக்கம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த உள்ள ஆளே கிடையாது அந்த பக்கம். ஆனா இப்பதான் ஆளுகள்லாம் இருக்காங்க.
से कुलदरा, जिम से कुलदरा।
ஆ சிம்சே குல்தாரா.
हाँ कुलदरा कानी सदाम खान डॉन,
ஆ ஆப்கா நாம் பா தொலைஞ்சு போன ஊரா?
सदाम खान डॉन।
துலாம் கான் டோன்.
हाँ पुणे में फोन, पुणे में कौन फोन फोन।
ஆ ஓகே பையா. ஆ குனேம் கான் பான். ஆ என்னமோ சொல்கிறான்.
हाँ या जोटिया
ஆ சரி, செம்ம இடங்க உண்மையிலே, வேற லெவலு.
मेरा नाम इमरान खान।
ஆ your நாம் இம்ரான் கான்.
इमरान खान। इमरान खान पुणे में फोन।
ஆ இங்கே பார்த்தா ஒன்றுமே காணோம்.
जिस कैमरा, जिस कैमरा।
ஆ ஆ கேமரா பாய் பாய் வரோம்.
हाँ कैमरा। हाँ बाय बाय। हाँ बाय बाय। पानी पानी पानी।
பனிமையிலாகா.
हाँ मेरे को चाहिए पानी पानी।
ஆ இந்தா.
टीवी बना दे। कहता हूँ।
ஆ பையன் பாவம் பாலைவனத்தில் இருக்காங்க, கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருந்தான். நான் தான் தண்ணி கொடுத்து காப்பாத்துனேன்னு சொல்றதுக்குல வந்தேன், தண்ணி கேட்டான் கொடுத்துருக்கேங்க. உடனே ரீல்ஸ் போட்டுருவாங்களே, சின்ன பையனுக்கு தண்ணி கொடுத்தான் காப்பாத்துனது இவன் தான்ட்டு. ஏனே உங்ககிட்ட ஒன்றும் கேட்க மாட்டேங்க அப்படி.